அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு என்னும் தொடரில் இன்று இறை புகழ்ச்சி நன்றி. இறைவேண்டலில் ஐந்து கூறுகள் இருக்கின்றன. ஆராதனை, இறை புகழ்ச்சி, மன்னிப்பு, மன்றாட்டு, அர்ப்பணம். இந்த ஐந்தும் இணைகின்ற பொழுதுதான் ஜபம், இறைவேண்டல் முழுமை பெறுகிறது. எனவே ஆராதனைக்கு அடுத்தபடியாக இறை புகழ்ச்சி, நன்றி. விவிலியத்தின் பார்வையில் இறை புகழ்ச்சியும் நன்றியும் வேறு வேறு அல்ல. இறை புகழ்ச்சியும் நன்றியும் ஒன்றுதான் என்று விவிலியம் சொல்கிறது. விவிலியத்தின் பார்வையில் எப்பொழுதெல்லாம் நாம் இறைவனை போற்றுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நன்றி செலுத்துகிறோம், எப்பொழுதெல்லாம் நன்றி செலுத்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் இறைவனை போற்றுகிறோம். எனவே இறை புகழ்ச்சியும் நன்றியும் ஒன்றுதான். நம் வாழ்வில் இறை புகழ்ச்சியை நாம் அதிகரிக்க வேண்டும். பொதுவாக நாம் மன்றாட்டுகளையே அதிகமாக ஜெபிக்கின்றோம். அவற்றிற்கு பதிலாக இறை புகழ்ச்சியை, நன்றியை நாம் நம்முடைய தனி வேண்டலிலும் குடும்ப வேண்டலிலும் திரு அவை சமூக வேண்டலிலும் அதிகரிக்க வேண்டும். நம்முடைய திருப்பலி மன்றாட்டுகளில் ஏராளமாக இறை புகழ்ச்சி இருக்கிறது. ஆனால் நம்முடைய தனி ஜபத்தில், நம்முடைய குடும்ப ஜபத்தில் இறை புகழ்ச்சியை, நன்றியை நாம் அதிகரிக்க வேண்டும். திருப்பாடல் நூற்றி ஐம்பது இரண்டு சொல்கிறது, அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள், அவர்தம் எல்லையில்லா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள். ஆகவே இதில் ஒரு சின்ன இறையியல் செய்தி இருக்கிறது. என்னவென்றால், இறை புகழ்ச்சி செலுத்துகின்ற பொழுது கடவுளுடைய மாண்பை குறித்து அவரை போற்ற வேண்டும், கடவுளுடைய வல்ல செயல்களை குறித்து அவரை போற்ற வேண்டும். பொதுவாக நாம் நம்முடைய அறியாமையில் கடவுள் நம் வாழ்வில் செய்த பல நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். அது தகுதியும் நீதியுமானது, கடமையானது. ஆனால் அதற்கு மேலாக கடவுளை முன்னிறுத்தி நாம் இறை புகழ்ச்சி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வல்ல செயல்களுக்காக உம்மை போற்றுகிறோம். நீர் நல்லவராக இருப்பதற்காக உம்மை போற்றுகிறோம். நீர் பேரன்பும் பேர் இரக்கம் உள்ளவராக இருப்பதற்காக உம்மை போற்றுகிறோம். நீர் நம்பிக்கைக்குரியவர், நீர் உண்மை உள்ளவர், நீர் என்றும் வாழ்பவர், நீர் எல்லாம் அறிந்தவர், நீர் என்றும் வாழ்பவர் என்று கடவுளுடைய மாண்பை, கடவுளுடைய பெருமைகளை, கடவுளுடைய புகழ்ச்சிகளை அறிக்கையிடுவதுதான் இறை புகழ்ச்சியில் மேன்மையானது, உயர்ந்தது. அதற்கு அடுத்தபடியாகத்தான் நாம் நம் வாழ்வில் கடவுள் செய்த நன்மைகளை சொல்லி கடவுளுக்கு புகழ்ச்சியும் நன்றியும் செலுத்த வேண்டும். எனவே அவருடைய வல்ல செயல்களுக்காக அவரை போற்றுவோமாக. அவருடைய வல்ல செயல்களுக்காக, எல்லையில்லாத மாட்சிமைக்காக ஆண்டவருக்கு இறை புகழ்ச்சியும் நன்றியும் செலுத்துவோமாக. நம் வாழ்வில் இறை புகழ்ச்சி அதிகரிப்பதாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.